54வது பாடலை பார்க்கலாம். இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. செல்வம் இல்லாமையை சொல்லிக்கொண்டு முன்பின் தெரியாத ஒருவரிடமோ அல்லது கடன் கேட்பதால் முன்பின் தெரியாதது போல காட்டிக்கொள்ளும் ஒருவரிடமோ, இந்த ஒருவர் நம்மளோட நட்பாக இருக்கலாம், உறவினராக இருக்கலாம், அவங்க கூட நம்மளை முன்பின் தெரியாதது போல் காட்டிக்கொள்வார்கள். இப்படி இவர்களிடம் உதவி கேட்டு அவமானப்பட்டு நிற்கும் நிலையை அடையாமல் இருக்க நாம் நினைப்போமானால் எப்போதும் பெருமை மிக்க தவத்தை செய்யாமல் இருப்பது எப்படி என்று நன்கு கற்ற இது போன்ற கயவர்களிடம் எந்த காலத்திலும் சென்று நிற்கும் நிலையை ஏற்படுத்தாத மூன்று உலகங்களையும் உடையவளின் திருவடிகளைத் தொழுங்கள். இந்த அபிராமி அந்தாதியின் 54வது பாடலை தொடர்ந்து.